Suyam channel நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். ஓஷோ அவர்களின் வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான சம்பவங்களை பார்க்கலாம். ஓஷோவுக்கும் அவரது தாத்தாவுக்குமான பாச பிணைப்பை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஓஷோவின் தாத்தா திடீரென்று நோய்வாய்ப்பட்டார். அவருக்கு இருதய நோய். அப்போது அவருக்கு சுமார் 50 வயது இருக்கலாம். டாக்டரிடம் காட்ட அவரை ஒரு மாட்டு வண்டியில் ஏற்றி படுக்க வைத்து அழைத்துச் சென்றனர். ஓஷோவும் உடன் சென்றார். ஓஷோவை பொறுத்தவரையில் அது ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. ஏனெனில் ஓஷோ இறப்பு என்றால் என்ன என்பதை நேரில் கண்டார். தாத்தாவுடைய உயிர் மெல்ல மெல்ல அடங்குவதை ஓஷோ கணத்துக்கு கணம் உணர்ந்தார். ஓஷோவின் தாத்தா போகும் வழியிலேயே அந்த மாட்டு வண்டியிலேயே இறந்து விட்டார். ஓஷோவை பொறுத்தவரையில் அன்பும் இறப்பும் ஒன்றை ஒன்று சார்ந்தவையே. ஏன், அவை இரண்டும் ஒன்றே என்று கூட சொல்லலாம். ஓஷோவின் பாட்டியை அவரது தாத்தா தன் உயிரினும் மேலாக நினைத்தார். அந்த அன்பான சூழ்நிலையில் ஒரு இறப்பும் நிகழ்ந்துள்ளது. அந்த சூழ்நிலையை இப்போதும் ஓஷோவால் கொஞ்சம் கூட மறக்க முடியவில்லை. அப்படி அது அவரது மனதில் மிகவும் ஆழமாக பதிந்துவிட்டது. தாத்தாவின் உயிர் பிரியும் போது பாட்டி ஓஷோவின் கையை இறுக பற்றி கொண்டிருந்தார். தாத்தாவின் தலை ஓஷோவின் தொடையின் மேல் இருந்தது. அவருடைய மார்பில் ஓஷோ தன் கையை வைத்திருந்தார். அப்போது தாத்தாவின் மூச்சு மெல்ல மெல்ல அடங்குவதை ஓஷோ அவரது கை மூலமாக உணர்ந்து கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் மூச்சில் அசைவே இல்லை. அப்போது ஓஷோ தன் பாட்டியிடம், எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது, மூச்சு அடங்கிவிட்டது என்றார். அதற்கு பாட்டி, ஆமாம், அது சரிதான், நீ அதற்காக கவலைப்படாதே. அவர் இதுவரை நன்றாகவே வாழ்ந்தவர். இனிமேல் அவர் வாழ்வதற்கு ஒன்றுமில்லை. ஒன்றை எப்போதும் ஞாபகம் வைத்துக்கொள். இந்த கணத்தை, இந்த நிகழ்ச்சியை நீ ஒருபோதும் மறக்காதே. மேற்கொண்டு நீயாக எதுவும் கேட்காதே. இது உனக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும் என்றார்.
ஓஷோ தன் தாத்தாவை பற்றி மேலும் நினைவு கூறுகிறார். சில சமயம் ஓஷோ செய்வது தவறு என்று தாத்தா உணர்ந்தால் அவர் அப்படியே தன் கண்களை மூடிக்கொண்டு அமைதியாக உட்கார்ந்திருப்பார். அப்படி அவர் ஒரு சமயம் உட்கார்ந்திருக்கும்போது ஓஷோ தாத்தாவிடம், தாத்தா, நான் உங்கள் பக்கத்தில் உட்கார்ந்திருக்கும்போது ஏன் நீங்கள் உங்கள் கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு தாத்தா, பிற்பாடு ஒரு நாள் நீயே புரிந்து கொள்வாய். பொதுவாக நான் கண்களை மூடிக்கொள்வது ஏனென்றால் நீ செய்யும் காரியம் தவறு என்று எனக்கு பட்டால் நான் அதை தடுக்கக்கூடாதே என்பதற்காகத்தான். நான் பொதுவாக உன்னுடைய எண்ணத்தில் செயலில் குறுக்கே வர விரும்பவில்லை. நான் உன்னை உன் பெற்றோரிடமிருந்து பிரித்து எடுத்து வந்து விட்டேன். இந்த நிலையில் நான் உனக்கு பரிபூரண சுதந்திரம் கொடுக்காவிட்டால் நான் உன்னை தனியே எடுத்துக்கொண்டு வந்ததன் அர்த்தம் என்ன? நான் ஏன் உன்னை பிரித்து எடுத்து வந்தேன் தெரியுமா? உன்னுடைய பரிபூரண சுதந்திரத்தில் உன்னுடைய பெற்றோர் குறுக்கிடக்கூடாது என்பதற்காகத்தான். நீ பல தவறுகளை செய்கிறாய், அதை பற்றி நான் கவலைப்பட்டதே இல்லை. ஆனால் எப்படி நீ தினமும் புதுமையான முறையில் பல தவறான செயல்களை செய்கிறாய் என்பதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் பல சமயம் நான் நினைத்து கொள்வேன், அதாவது ஒன்று நீ பைத்தியமாக இருக்க வேண்டும் அல்லது நான் பைத்தியமாக இருக்க வேண்டும் என்றார். என்ன அற்புதமான விளக்கம்! ஆனால் ஓஷோவை பொறுத்தவரையில் அவர் அவராகவே செயல்படுகிறார். அவர் வேண்டுமென்று எதையும் செய்வதில்லை. அவர் இயல்பே அதுதான். ஒரு சமயம் தாத்தாவிடம் ஓஷோ, நான் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படித்தான் இருக்கிறேன். இதுதான் என் இயல்பாக இருக்கிறது. நானாக வேண்டுமென்று எதையும் செய்வதில்லை. இதையெல்லாம் உங்களால் பொறுத்து கொள்ள முடியாவிட்டால் நான் இந்த வீட்டை விட்டு போய்விடுவேன் என்றார். அதற்கு தாத்தா, நீ என்ன அர்த்தத்தில் இதை சொல்கிறாய் என கேட்க, அதற்கு ஓஷோ, என்னை மறந்து விடுங்கள், நான் அனாதையைப் போல சுதந்திரமாக சுற்றித் திரிவேன், என்ன சொல்றீங்க என கேட்க, அதற்கு தாத்தா உடனே சிரித்து கொண்டே, அது உன் பாடு. அப்படி இந்த வீட்டை விட்டு செல்வதாக இருந்தால் நாங்கள்தான் செல்ல வேண்டும் என்றார். இது நடந்து சுமார் 2 மாதங்களுக்கு பிறகு அவர் ஓஷோவை விட்டு ஒரே அடியாக போய்விட்டார்.
நான் இவரை மிகவும் நேசிக்கிறேன். அவருடைய அன்பு பரிசுத்தமானது, எந்த வியாபார நோக்கமும் இல்லாதது என்கிறார் ஓஷோ. தாத்தா ஓஷோவுக்கு கொடுத்தது பரிபூரண சுதந்திரம்தான். அது மட்டுமல்ல, அவர் இறக்கும் கடைசி நேரத்தில் அவர் தன் மோதிரத்தை கழற்றி ஓஷோவிடம் கொடுத்து, இப்போது உனக்கு கொடுக்க என்னிடம் வேறு எதுவும் இல்லை என்று கண்களில் நீர் மல்க கூறினார். அப்போது ஓஷோ, தாத்தா, நீங்கள் எப்போதோ உங்களுடைய விலை மதிப்பற்ற பரிசை எனக்கு கொடுத்து விட்டீர்கள் என்றார். அதற்கு தாத்தா கண்ணை விழித்து, என்ன அது என்றார். நீங்கள் உங்கள் முழு அன்பையும் என் முழு சுதந்திரத்தையும் எனக்கு கொடுத்து விட்டீர்கள், அதைவிட வேறு என்ன வேண்டும் என்றார் ஓஷோ. ஓஷோவின் தாத்தா இறக்கும் தருவாயில் ஒரு சமஸ்கிருத ஸ்லோகத்தை முணுமுணுத்தார். அவர் ஒரு ஹிந்து இல்லை, சமணர்தான் என்றாலும் கடவுளை நம்புபவர் இல்லை என்றாலும் தாத்தா அந்த சமயத்தில் முணுமுணுத்தார். அந்த சூத்திரத்தின் அர்த்தம், கடவுளே, எனக்கு வாழ்க்கையை கொடுத்தாய், அந்த வாழ்க்கையை மிக்க நன்றியுடன் உன் காலடியில் சமர்ப்பிக்கிறேன் என்பதாகும். மேலும் அவர் இறப்பதற்கு சற்று முன்பு அந்த சக்கரத்தை நிறுத்துங்கள் என்று மீண்டும் மீண்டும் கூறினார். ஓஷோவுக்கு புரியவில்லை. அவர் தன் பாட்டியிடம், இவர் என்ன சொல்கிறார், சக்கரத்தை நிறுத்தினால் வண்டி எப்படி போகும் என்று கேட்டார். அதற்கு பாட்டி ஒன்றும் சொல்லவில்லை. அவர் தாத்தாவை அமைதியாக பார்த்தவாறு இருந்தார். பிறகு தாத்தா மெல்ல கண்களை திறந்து, கவலைப்படாதே, நான் இறக்கவில்லை என்றார். ஆனால் அவர் மூச்சு அடங்கிக் கொண்டே வந்தது. அவர் பேசிய கடைசி வார்த்தை இதுதான், நான் இறக்கவில்லை. இப்போது பாட்டியும் ஓஷோவும் அமைதியாக உட்கார்ந்திருந்தார்கள். ஓஷோ பாட்டியிடம், இப்படி அமைதியாக இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை, ஏதாவது பேசுங்கள் என்றார். அதற்கு ஓஷோவின் பாட்டி சிறிது நேரத்துக்கு பிறகு ஒரு அருமையான பாடலை பாடினார். ஆமாம், உண்மை. உங்களால் நம்ப முடிகிறதா? அந்த பாட்டு ஓஷோவின் தாத்தா உயிரோடு இருக்கும்போது அவர் அன்பு மிகுதியில் தன் கணவனுக்காக பாடிய காதல் பாட்டு என்பதை ஓஷோ அப்போதுதான் புரிந்து கொண்டார். கணவன் இறந்து கிடக்கிறார், அன்பு மனைவி காதல் பாட்டு பாடுகிறார். என்ன அற்புதமான நிகழ்ச்சி! இப்போது ஓஷோவுக்கு சில இறந்தகால நினைவுகளும் முற்பிறவி நினைவுகளும் வருகின்றன.
தாத்தா உயிரோடு இருந்தபோது அவர் ஜைன கோவிலுக்கு செல்வது வழக்கம். அப்போது ஓஷோவும் அவருடன் சில தடவை சென்றிருக்கிறார். அப்போது ஒரு சமயம் தாத்தா, என்னோடு சேர்ந்து வராதே, விரும்பினால் நீயே தனியாக செல் என்றார். இந்த விஷயத்தில் அவர் ஓஷோவிடம் கொஞ்சம் கடுமையாகவே நடந்து கொண்டார் எனலாம். ஓஷோ அவரிடம் பல தடவை கோவிலுக்கு சென்று அடைந்த அனுபவங்களை கொஞ்சம் சொல்லுங்கள் என்பார். ஆனால் அதற்கு பதில் சொல்ல அவரது தாத்தா கடைசி வரை மறுத்துவிட்டார். இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மேலும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.